எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடன், நோய், வறுமை, பிரச்சனை, துன்பம், சிரமங்கள் அனைத்தும் நீங்க ஓதும் திகீர். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். முதல் திகீர் அல்லாவின் திருப்பெயரான யா ரஸாக், அதற்கு அர்த்தம் உணவளிக்கிறவனே. இந்த திகீர் ஓதி வந்தால் எல்லாவற்றிலும் பர்க்கத் ஏற்படும். பணப்பிரச்சனை, கடன் அனைத்தும் நீங்கும். உணவில் எல்லா பொருட்களிலும் பர்க்கத் ஏற்படும். நம் வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து தேவைகளும் நிறைவேறும். நம் வாழ்வில் முன்னேற இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வரலாம். அடுத்ததாக யா ரஹமான், இதற்கு அர்த்தம் அளவற்ற அருளாளனே. யா ரஹீம், இதற்கு அர்த்தம் நிகரற்ற அன்புடையோனே. இந்த அல்லாவின் பர்க்கத் பொருந்திய திருப்பெயர்களை ஓதினால் நம் தேவைகள் நிறைவேறும், எல்லா பிரச்சனைகளும் தீரும். அல்லாவை புகழ்ந்து இந்த திக்கிரை கூறுவதால் நம் துவா உடனே நிறைவேறும். ஆகவே அல்லாவின் இந்த திருப்பெயர்களை கொண்டு நாம் அதிகமாக திக்கிர் செய்து வர வேண்டும். நான்காவதாக அல்லாவின் திருப்பெயரான யா சலாம், அர்த்தம் சாந்தி அளிப்பவனே. இந்த திக்கிரை நாம் அதிகமாக ஓதி வந்தால் நோய், கவலை, பிரச்சனை அனைத்தும் நீங்கும். நம் மனதிற்கு அமைதி உண்டாகும். நோய் கண்டிப்பாக நீங்கும். இந்த திக்கிரை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் ஓதி வரலாம். இந்த நான்கு திக்கிரையும் ஒன்றாக சேர்த்து நாம் ஓதினால் அதிக நன்மை அடையலாம். இந்த நான்கு திக்கர்களையும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் நூற்றி பன்னெண்டு முறை ஓதி வர வேண்டும். ஒரு நாளைக்கு நாம் எப்படியும் நம் நேரத்துக்கு தகுந்தபடி அதிகமாகவும் ஓதி வரலாம். ஏழு நாளைக்கு தொடர்ச்சியாக ஓதினால் நம் எல்லா பிரச்சனைகளும் தீரும். பொருளாதாரத்துக்காக யா ரஸாக் அதிகமாக ஓதி வர வேண்டும். நம் துவா உடனே நிறைவேற யா ரஹமான், யா ரஹீம் அதிகமாக ஓதி வர வேண்டும். அனைத்து நோயும் நீங்க யா சலாம் ஓதி வர வேண்டும். எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திக்கிர்கள் அதிகமாக ஓதி வரலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அதிக நன்மை உள்ள சிறப்பான திக்கிர்களாகும். நம் எல்லோருடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க இந்த திக்கிர்களை நாம் ஓதி வரலாம். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நம் எல்லோருடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றுவாயாக.
கடன், நோய், துன்பம், கவலை, பிரச்சனை அனைத்தையும் நீக்குவாயாக. நம் அனைவரும் கேட்கும் துவாவை உடனடியாக ஏற்றுக்கொள்வாயாக. நம் தேவைகளை அனைத்தும் நிறைவேற்றுவாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா.